Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் உயிர்த்தெழுந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி, இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். 1 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தின் பிற்பகுதியில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்குது. தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது, கிருபையும் சமாதானம் உங்களுக்கு பெருக கடவது என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது, பொந்து, கலாத்தியா, கப்பதோக்கியா, ஆசியா, பித்தினியா பல தேசங்களை சிதறி இருக்கிற தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகள் என்று சொல்லி அவர் சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, ரட்சிக்கப்பட்டவர்களை, இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்களை அவர் கூப்பிடும்போது பரதேசி என்று கூப்பிடுகிறார். பரதேசிகளுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த அருமையான காலை வேளையிலே அருமையானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கும்போது கஷ்டமா இருக்கும். அநேக பேர் பாருங்க, பரதேசின்னு சொல்றாங்க. எல்லாரும் சில சமயங்களில் சிலவங்க திட்டும்போது சில ஊர்களில் இந்த வேர்டை யூஸ் பண்றாங்க. சில ஊர்களில் இந்த வார்த்தை கஷ்டமாக தோன்ற வார்த்தை. யாரையாவது அதிகமாக திட்டணும்னு நினைச்சாலும் அந்த வார்த்தை தான் யூஸ் பண்ணும், பரதேசிகள் அப்படின்னா இங்க என்ன அர்த்தம்? அதுல சரியான முறையில் அங்க பார்க்கும்போது பரதேசின்னா பரலோகத்தின் வாசி. இந்த உலகம் அவளுக்கு சொந்தம் அல்ல அப்படி என்பதை வெளிப்படுத்து. சுதேசிக்கு ஆப்போசிட் பரதேசி. சுதேசின்னா இந்த உலகத்துக்குரியவர்கள், இந்த தேசத்துக்குரியவர்கள். பரதேசின்னா இந்த தேசத்துக்குரியவர்கள் அல்லாதவர்கள். அப்ப என்ன சொல்லுகிறாருங்க? சிதறி இருக்கிற இரத்தத்தால் மீட்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாகிய பரலோகவாசிகள். அதான் அவருக்கு பரதேசி என்று சொல்லப்பட்டது. இந்த உலகத்துல எந்த பிடிமானமும் இல்லாதவர்களை குறிக்கிறது. பாப்பா, இந்த விழாக்கள் இந்த கிறிஸ்தவர்களுக்கு அன்னைக்கு அந்த மாதிரி தான் பேர் வச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு சுத்திக்கிட்டே இருப்பாங்க, எங்கேயும் நிரந்தரமான வீடு கிடையாது, சொந்தமான பூமி கிடையாது, சொந்தமான எதுவுமே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் போற இடத்துல எல்லாம் தங்குவாங்க, போற இடத்துல எல்லாம் கர்த்தரை சொல்லுவாங்க, அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பாங்க, தேசாந்திரியாய் போயிட்டு இருப்பாங்க, தேசத்தை விட்டு தேசம் போயிட்டே இருப்பாங்க, நாடு விட்டு நாடு போய். அதுக்காக அவங்க சொல்லு பரதேசி. இந்த உலகத்தில் அவருக்கு சொந்தமானது எதுவும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுக்கு தான் நான் எழுதுகிறேன் என்று சொல்லி, அவர்களுக்கு கீழே மகிமையான கிரீடம் இருக்குது, வாடாத கிரீடம் இருக்குது, ஜீவனுள்ள கிரீடம் இருக்குது என்று சொல்லி சொல்றார். இப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லாதவர்களுக்கு பரலோகத்துல நிறைய இருக்குன்னு சொல்றார். இந்த நாட்கள்ல அருமையானவர்களே, நமக்கு இந்த நாட்கள்ல ஒருவேளை ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், பல வருஷமாக நாம் ஆண்டவரை பின்பற்றி வருகிறோம். கர்த்தர் நம்மை பார்த்து அதான் சொல்லுகிறார், பரதேசிகளுக்கு நான் சொல்லுகிறேன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறேன். தேவன் தெரிந்து இந்த உலகத்தின் சொந்தக்காரர் அல்லாதபடி பரலோகத்துக்கு சொந்தக்காரமாக இருக்கிற உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில் அருமையானவர்களே, நீங்கள் சற்று யோசிக்கப்பட வேண்டும். இத்தனை வருஷம் இருக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் எதையுமே சம்பாத்தியம் பண்ண முடியல, எதுவுமே எனக்கு கையில ஒண்ணு இல்லை என்று சொல்லுகிறீர்களா? கர்த்தருக்காக எல்லாவற்றையும் விட்டு விட்டீர்களா? கர்த்தருக்காக நஷ்டம் என்று குப்பை என்று நினைக்கிறீர்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் தான் சொல்றார். அவர் பெரிய ஒரு பணக்காரன், கப்பலுக்கு சொந்தக்காரன் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்டவன் தான் சொல்றான், நான் கர்த்தரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக அவரை மரணத்தோடு இணைக்கப்படும்படி நான் என்னது எல்லாவற்றையும் அற்பமும் குப்பை என்று எண்ணுகிறேன், நான் வைத்திருக்கிறதெல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா இந்த உலகத்திலே நமக்கு ஒன்றும் இல்லை என்பதைதான் இங்கே காட்டுகிறது. ஒன்றும் இல்லாததான் பரதேசி. இந்த நாட்களில் நாம் பரதேசியா இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்தால் சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம எல்லாம் சேர்த்து வச்சோம்னா பரலோகத்தில் நமக்கு ஒன்றும் இருக்காது. அதனாலதான் இந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு பேர் போட்டு கூப்பிடுறார், பரதேசிகள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகள், ஊர் விட்டு ஊர் போறவர்கள், அநேகருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லுகிறவர்கள், அற்புத அடையாளங்களை செய்கிறவர்கள், கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறவர்கள், சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்கள், அவர்கள் பரதேசியா இருப்பார்கள். இந்த உலகத்தில் அவர்களுக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஒன்றும் இல்லை. எல்லாவற்றையும் விட்டு விட்டவர்கள், எல்லாவற்றையும் விட்டு விட்டு கர்த்தருக்கென்று தங்களை ஒப்பு கொடுத்தவர்களுக்கு பெயர்தான் பரதேசி. இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? உங்களை அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இருக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை அழைத்து சொல்லுகிறார், உங்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாய் நாம், இந்த உலகத்தில் நமக்கு ஒன்றும் இல்லை, சோத்திரம், உலகத்தின் காரியம் ஒன்றுமல்ல என்று சொல்லப்பட்டிருக்குது. இன்றைக்கு நான் உலகத்தில் எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏதாவது சம்பாத்தியம் பண்ணணும், உலகத்தில் ஏதாவது நமக்கு இருக்கணும், ஏதாவது சொத்து சுகம் இருக்கு, அப்போ 4 பேர் மதிப்பாங்க. 4 பேர் மதிக்கணும்னா நமக்கு என்ன இருக்கணும்? சொத்து இருக்கணும், சுகம் இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், நமக்கு எல்லாம் தேவை இருந்ததா நம்ம மதிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒருவேளை உலகத்தின் மக்கள் அப்படி சொல்லலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு என்ன இருந்தாலும் அதனால உங்களை எடை போடுகிறவர்கள் அல்ல. அவர் நீங்க எவ்வளவு கர்த்தருக்கென்று விட்டு விட்டீர்கள், எவ்வளவு கர்த்தருக்கென்று தியாகமாக இருக்கிறீர்கள், எவ்வளவு கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும்படி தன்னை ஒப்புக் கொடுக்கிறீர்கள், எவ்வளவு உங்கள் பணத்தையும் பொருளையும் சொத்தையும் சுகத்தையும் கர்த்தருக்கென்று விடுகிறீர்களோ, அவர்களை பார்த்துதான் பரதேசின்னு சொல்றார். அவர்களுக்கு தான் பரலோக சொந்தம் என்று சொல்லப்பட்டது. இந்த காலை வேளையிலே நீங்கள் எங்கே எந்த இடத்துக்கு சொந்தக்காரர்கள்? நீங்க சொல்லுவீங்க, எனக்கு இந்த பத்திரம் அந்த பத்திரம், எனக்கு நிறைய பத்திரம் உலகத்துல இருக்குது. ஆனா பரலோகத்திலே சொந்தமான பத்திரம் ஏதாவது இருக்குதா? பரலோகத்துக்கு சொந்தமா இருக்கு அப்படின்னா கர்த்தர் உங்களை பார்த்து இந்த காலையில் சொல்கிறார், ஓ தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு நான் எழுதுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, நம்மை பரதேசியாய் கர்த்தர் அழைத்திருக்கிறார். இந்த உலகத்துல ஒன்றும் இல்லை, ஒன்றும் கொண்டு வரவும் இல்லை, கொண்டு போறதும் கிடையாது. அதனால தான் அந்த வார்த்தை இன்றைக்கு நாட்களில் நீ ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்று கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களே, எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களே, என்னுடைய எல்லாத்தையும் என்னை ஏமாத்திட்டான்னு நினைக்கிறீங்களே, ஒன்றும் கவலைப்படாது.
சொத்தெல்லாம் வச்சிருக்கவனுக்கும் 6 அடி தான், ஒன்றும் இல்லாதவனுக்கும் 6 அடி தான். ஆனா செத்த பிறகு எங்க போறாங்கிறதா முக்கியம். இந்த உலகத்துல எப்படி வாழ்கிறான்ங்கிறது முக்கியம் அல்ல. உலகத்துல எப்படி கொள்ளையடிச்சு என்னெல்லாம் பண்றாங்கிறது முக்கியம் அல்ல. மரித்த பின்பு அவன் இந்த உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கை அங்க பிரதிபலிக்கும். சோத்திரம். பரதேசியா இருந்திருப்பானால் பரலோகத்தை எப்படி ஆசீர்வாதம். இன்றைக்கு நீ அதை ஒப்புக் கொடுங்க. நீ அப்படி இருந்தால் நீ கவலைப்படாதீங்க. கர்த்தருக்கு ஒப்பு, கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நாட்களில் பரதேசி என்று கூப்பிடும்போது சந்தோஷப்பட்டு களிகூருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்தை சொந்தமில்லாத வாழுங்கள். கர்த்தர் பரலோகத்தில் உங்களுக்கு மிகுதியான பலனை வைத்திருக்கிறார். நான் உங்களுக்காக இந்த காலையில் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், அப்பா, தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தரால் இரத்தத்தால் கழுவப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு நான் எழுதுகிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் அப்படிப்பட்டதான ஒரு நிலைமை எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. ஆண்டவர் ஏசப்பா, ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் பரதேசிகள் போல தான் இருக்கிறோம். இந்த உலகத்தில் எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஒன்றும் இல்லை. ஆனாலும் ஆண்டவரே, பரலோகம் எங்களுக்கு சொந்தமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் அப்படிப்பட்டதான பிள்ளைகளாய் மாற்றும். ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் கவலைப்படாதபடி, துன்பப்படாதபடி, வேதனைப்படாதபடி உமக்குள் தங்களை திடப்படுத்திக் கொள்ள உதவி செய்யும். வசனத்தை கேட்கிற பார்க்கிற எல்லாரும் இந்த காலை வேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவர். தேவ ஆசீர்வாதம் தங்கட்டும், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். தடைகள் உடையட்டும். வீடு இல்லை ஆண்டவர், சொத்து இல்லை, சுகமில்லை இருக்கிறவங்கெல்லாம் ஆண்டவர் உமக்கென்று எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பை என்று விடுகிற மக்களாய் மாற்றி ஆசீர்வதி. இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலே பரதேசியே என்று கூப்பிடுகிற ஒரு வார்த்தை நமக்கு நல்ல வார்த்தையாய் இருக்கிறது. அதை நீங்கள் மோசமாக நினைக்க வேண்டாம். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தை பாருங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையில் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.